இதுக்கு மூராமசாமி சார் வந்து ஒரு கட்டுரையில பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கான கோட் அதுல கட்டுரையில இருக்கு. எந்த காலத்திலையும் அதை வந்து நம்ம கூத்துன்னு சொல்றது இல்ல, கிழக்கத்தி கூத்துன்னு நம்ம வேணா வச்சுக்கலாமே தவிர அந்த மக்கள் இப்ப தெருக்கூத்துன்னு இவங்க இந்த மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னா ஏத்துக்கிறாங்க.
இப்ப நீங்க தானே சொல்றீங்க, நம்ம தான் வடக்குத்தி தெற்குத்தின்னு சொல்றோம்.
ஆமா.
நன்றி. அது வந்து ஏற்கனவே காலம் கடந்து போச்சு. அதனால வந்து நம்ம அடுத்த கட்டுரைக்கு போயிடலாம். ஏன்னா வந்து இப்ப நேரம் வந்து நாம கடைபிடிக்க உண்மையிலேயே வந்து நிறைய விவாதத்திற்குரியது. நிறைய இங்க உங்களையும் கூட பல பேர் வந்து விவாதத்துக்கு நிறைய கருத்துக்களை வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க வெளியில போயிட்டு நிறைய பேசலாம். இருந்தாலும் வந்து எனக்கு அந்த உரிய காலத்துல முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால நான் அடுத்த கட்டுரையாளரை அழைக்கிறேன். அடுத்த கட்டுரையாளர் பேராசிரியர் திருநாகலிங்கம், புதுச்சேரி பல்கலைக்கழக பேராசிரியர். Tamil கதைப்பாடல்களில் வீரகாவிய பண்புகளும் வாய்பாட்டு மரபுகளும் என்ற தலைப்பில் கட்டுரை படிப்பார்.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த கட்டுரையை அவர் மிக சுருக்கமாக ஒரு 5 மணித்துளிகளே பெரும்பகுதி சொல்லி விடலாம். அதில் சொல்லிவிடலாம், சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்ல முயற்சி நாம் செய்யலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு விஷயம் இதில் அடிப்படையில் நம்ம வைக்கிறோம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐரோப்பிய வீரகாவியங்களை பற்றிய விரிவான ஒரு ஆய்வினை CM பௌரா செய்திருக்கிறார். இது ஒரு செய்தி. அவர் அந்த அவற்றையெல்லாம் அந்த ஓரல் எபிக் இந்த பகுதியை விரிவான ஆய்வுக்கு அவர் வந்து உட்படுத்தியிருக்கிறார். அப்படி அதற்கு அந்த டேபிள் ஒர்க் இருக்கை ஆய்வுக்கும் ஏட்டிலக்கியத்திற்கும் இந்த வாய்மொழி இலக்கியத்துக்குமான தொடர்புகளுக்கு இரண்டு வாய்மொழி இலக்கியங்களையும் மீதியாக சேகரித்து இது வாய்மொழி இலக்கியத்தின் வழிவந்தவை என்ற ஒரு கருத்து நிலையை வந்து அவர் வந்து வச்சிருக்கிறார். இப்போ இன்னொரு இதே அவர் வந்து கோமருடைய இலியட் ஒடிசி, மற்ற ஏராளமான ஐரோப்பிய பின்னிஸ் காவியங்கள், அதுக்கு அடுத்தாப்புல ஸ்பானிஷ் காவியங்கள், இப்படி பல்வேறு வகையான காவியங்களை எல்லாம் அவர் இந்த பகுதியில் அவர் வந்து பேசியிருக்கிறார். இதை இன்னும் மற்றொரு பகுதியில் இந்த சிங்கர் of டேல் அப்படின்ற அந்த நூலில் பாரிலார் ரெண்டு பேரும் இதை வாய்மொழி காப்பியம் என்று இதை சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரே காலகட்டத்தில் அவர் ஐரோப்பிய நாட்டில் ஆராய்ச்சி எடுத்துக்கொள்றாரு, இவர் யுகோஸ்லேவியா அதை ஒட்டின அதை பகுதிகளில் எடுத்துக்கொள்றார். இந்த ரெண்டு பேருமே ஒருத்தர் வந்து வீரநிலை பாடல் அப்படின்னு சொல்லி சொல்றார், இவர் வந்து வாய்மொழி காப்பியம் என்று அவர் சொல்றார்.
இப்போ வீரநிலை பாடல்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதற்கான காரணம், அந்த பாடலுடைய பாடுபொருள், அந்த பாடலுடைய மையம் என்ன, அது எந்த கருத்துக்களை விளக்குகின்றது, அது எதோடு தொடர்புடையதாக இருக்கின்றது, ஒரு வீரனுடைய செயல்பாடுகள், அவனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக போர் தொடர்பான விரிவான விவாதங்கள், இவை எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு ஐரோப்பிய காவியனுடைய பொது அமைப்பு இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் அதில் சொல்றார். இவர் என்ன செய்யறாரு, அந்த வாய்மொழி காப்பியம் என்று அந்த பகுதியில் அவர் பேசும் பொழுது இது கண்டென்ட் அப்படின்றத அவர் அடிக்கருத்து அப்படின்னு சொல்றார். சோமசுந்தரா கண்டென்ட்ன்றத அவர் வந்து அடிக்கருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார் இந்த பகுதி. அப்ப ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை வீரநிலை பாடல் சொல்லும் பொழுது மற்றொரு நபர் வந்து வாய்மொழி காப்பியம் என்று சொல்லுகின்ற முறை இருக்கு. ஆனால் வீரகாவிய பண்பு அடிக்கருத்து ரெண்டும் ஒரே தன்மை பெற்றதுதான் அப்படின்றது இந்த கட்டுரைக்குரிய முதல் செய்தி. இல்லை ரொம்ப வேறுபாடு அது எதுவும் கிடையாது. இந்த அடிக்கருத்து அப்படின்னு சொல்லும் பொழுது பாரிலாடு என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ பாக்தாத் நார பாடல்கள் இது போன்ற பாடல்களை எடுத்துக்கொண்டு அவர் சொல்லும் பொழுது ஒரு தொடக்கம், அப்புறம் அது தொடர்பான விவாதங்கள், அதுக்கு இறுதியாக போர்க்களம், அங்கு வெற்றி தோல்வி, இந்த அம்சங்களை மட்டுமே ஒரு 5 பகுதிகளில் மட்டுமே அவர் வந்து பேசுறார். இதே செய்தியை தான் அவர் வந்து சிஎம் பௌராவும் சொல்றார். அதனால ஒருத்தர் வந்து பாடலுடைய கான்டென்ட் உள்ளடக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் மற்றொருவர் அதை நிகழ்த்தும் சூழலை அடிப்படையாக கொண்டு பார்த்ததுனால இந்த வேறுபாடு வருது. இந்த அடிக்கருத்து அப்படின்றது இதுல போர் அப்படின்றது மீவியல்பு கூறுகள் அல்லது வீரமரணம், வழிபாடு, இந்த அம்சங்கள் வந்து நம்ம Tamil கதைப்பாடல்களையும் இந்த தன்மைகள் காணப்படுகிறது என்பதை அந்த கட்டுரை முன்வைக்கிறது. இதுல அதாவது ஏட்டு இலக்கியங்களை ஆய்வு செய்த சிஎம் பௌராவும் கோமரது இலியட் ஒடிசி ஆராய்ச்சி செய்த பாரிலாடும் இருக்கை ஆய்வுகளுக்கு அடிப்படை வாய்மொழி இலக்கியங்கள் என்ற கருத்தாக்கத்தை அவர் முன்வைக்கிறாங்க. இங்க வாய்மொழி காப்பியங்கள்லேயே இந்த விஷயங்கள் எப்படி இருக்கின்றதை இந்த கட்டுரை நம்ம முன்னாடி வைக்கிறது. போரும் போர் தொடர்பான செய்திகளும், இதுல போருக்கான காரணங்கள், இது அந்த ஐரோப்பிய காவியங்கள் மற்றது எல்லா இலியட் ஒடிசி எல்லாவற்றிலுமே இருக்கக்கூடிய தன்மைகள் நமது கதைப்பாடல்கள்ல இதுல வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கதைப்பாடலும் தேசிகராசன் கதைப்பாடல் இரண்டு மட்டுமே இதுல எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. மற்றது இதுல இது தொடர்பாக எடுத்துக்கிறல. போருக்கான காரணங்கள், வரிப்பணம் கட்டாத நிலை, கொள்ளையடித்தல். கொள்ளையடித்தல் என்பது ஐரோப்பிய வீரநிலை பாடல்கள் இருக்கக்கூடிய ஒரு பொது கருத்தா வைக்கப்படுகிறது. அது இந்த பகுதிகளில் நமது கதைப்பாடலையும் காண முடிகிறது. வஞ்சனம், போர் வர்ணனை, குதிரை வர்ணனை, இது தொடர்பான விஷயங்கள் அனைத்தும். இப்ப கட்டபொம்மன் கதைப்பாடல் மொத்த வரிகள் 7410, போர் தொடர்பான வரிகள் 5170. அப்ப இதுல இருந்து இந்த எப்படி இந்த வீரகாவிய பண்புகள் இதுல இருக்கு அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அதே போல தேசிங்கராஜன் கதைப்பாடல் மொத்த வரிகள் 2659, போர் தொடர்பான வரிகள் 1836. இது இந்த நிலைகள் எப்படி இருக்கின்றன. அதுக்கு அடுத்ததாக மீவியல்பு கூறுகள். இது எல்லா கதைப்பாடல்களையும் நமக்கு வைக்கிறது சூப்பர் நேச்சுரல் எலிமெண்ட்ஸ் என்று வைக்கக்கூடியது. இது இந்த கதைப்பாடல்களையும் இதை நம்ம பார்க்க முடிகின்றது. இந்த வீரமரணம், இந்த மரணம் தொடர்பாக இந்த கட்டுரை எழுதும்போது பலருடைய விவாதம், கட்டபொம்மு, ஊமைத்துரை, தானாதிபதி பிள்ளை, சுந்தரலிங்கம் இவர் அனைவருமே ஆங்கில தூக்கிலிடப்படுறாங்க. இந்த ஓடி ஒளிஞ்ச பின்னாடி தூக்கிலிடப்படுது என்று மற்ற நிலைகளில் இது இருந்தாலும் கூட ஒரு போராட்ட காலத்தில் இறுதிக்கட்ட முடிவு என்ற அடிப்படையில் இதை நம்ம வீரமரணமாக ஏற்கலாம் என்ற ஒரு கருத்து நிலை. தேசிங்கராஜன் வந்து வெற்றிக்கு பிந்திய மரணமாக இது வந்து தரப்படுகிறது. கட்டபொம்மு கதைப்பாட கட்டபொம்மை பற்றிய வழிபாடுகளும் தேசிங்கராஜனை பற்றிய வழிபாடுகளும் மக்கள் வழிபாடாக களத்தில் என்று இருக்கிறது. இதற்கு அடுத்ததாக வாய்பாடு. இதுல மற்ற விவாதங்கள் ஏதாவது வந்தால் நான் பேசிக்கிறேன் இதில். அதுக்கு அடுத்ததாக வாய்பாடு, இந்த ஃபார்முலா. இதுல வந்து ஃபார்முலா அப்படின்ற இந்த ஃபார்முலா, அதாவது இந்த லார்டு சொல்லக்கூடிய விளக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்றியமையாத ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்காக ஒரே விதமான யாப்பு சந்தத்தில் வழக்கமாக பயன்படுத்தப்படும் ஒரு சொற்தொகுப்பு வாய்பாடு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இதுக்கு அடுத்த இவர் வந்து இந்த இதோட அடிக்கடி வரக்கூடிய கருத்துக்களையும் நாம் அடிக்கருத்துக்களையும் அல்லது மற்ற கருத்துக்களையும் வாய்பாடு என்பது நாம் சொல்லலாம். சொத்தோடு மட்டும் இல்லாமல் மற்ற பகுதிகளையும் சொல்லலாம் என்பது அவருடைய கருத்து நிலை. அப்ப வாய்பாடு என்பது பெயர் சொல், பெயரடை, ஒரே தன்மை பெற்ற பல சொற்களின் தொகுதி, காரணம் ஏதும் இல்லாமல் தேவைப்படும் பொழுதெல்லாம் புலவன் பயன்படுத்தும் சொல் அல்லது தொடர் அல்லது சொற்களின் தொகுதி என்ற அடிப்படையில் இது அமைகின்றது. பெயர் சொல்லுக்கு சில எடுத்துக்காட்டு ஏராளமாக இருக்கு. சிலவற்றை மட்டுமே இதை நம்ம இங்கே சொல்றோம். இதில் இந்த மன்னவன் என்ற இந்த வினையாளனையும் பெயர், இந்த பெயர் சொல் வந்து எப்படி கட்டபொம்மனுக்கும் வருகிறது. அக்னி மேஜர் துரை, ஊமைத்துரை, கம்பளவக்கையன் சேர்வை, சுந்தரலிங்கம், கர்னல் கும்பினி. இது வாய்மொழி புலவன் எப்படி ஒரே அடைமொழி ஒரே இந்த பெயர் சொல்ல மற்ற அனைவருக்கும் அடிக்கடி பயன்படுத்துகின்ற முறை. ஏன்னா இதுல இங்க ஒன்று குறிப்பிட வேண்டியது, லார்டு வந்து என்ன செய்யணும், பாரி லார்டு வந்து அவங்களுடைய ஹோமருடைய இலியட்டு ஒடிசில முதல் 30 வரிகளை